இப்போது எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இன்னைக்கு
நீங்கள் இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம்.
மட்டனில் வந்து குழி பணியாரம் செய்ய போகிறேன்.
இல்லாட்டி கொஞ்சமாக ஒரு அரை கரண்டி தேங்காய் அரைச்சி அதில் சேர்த்துக்கிறேன்.
அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சிருக்க மாட்டீங்க, சும்மா வெஜிடபிளில் தான் செய்வீங்க.
ஒரு 10 நிமிஷம் கிட்ட நல்லா வேகட்டும்.
நான் வந்து மட்டன் வச்சு குழி பணியாரம் செய்கிறேன்.
ஏன்னா நம்ம வந்து மட்டன் வந்து அரைச்சி தானே போட்டிருக்கோம், அதனால சீக்கிரமாக வெந்துடும்.
அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சூப்பராக இருக்கும். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் நான் சொல்கிறேன்.
ஒரு 8 நிமிஷம் கிட்ட வெந்தாலே போதும். இப்போ அடுப்பை
இப்போது நான் அதுக்கு தேவையான ரெசிபிலாம் நான் சொல்கிறேன்ப்பா. அதை மட்டன் குழி பணியாரம் நான் தேவையான ரெசிபி சொல்கிறேன். முதல்ல வந்து மாவு, இட்லி மாவு, வேறு எந்த மாவும் கிடையாது, வெறும் இட்லி மாவு. நான் எதுவுமே தண்ணியில் எதுவுமே ஊற்றலை, அதை அரைச்சி அப்படியே வச்சுருக்கேன். உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் உப்பு. அது இட்லி மாவு வச்சுருக்கேன். இப்போது கொந்தன கறி வாங்கிட்டு வந்தேன், மட்டன் கொந்தன கறி. இதை என்ன பண்ணணும், கொஞ்சம் நல்லா வேக விடணும். ஒரு கால் ஹவருக்கு வேகணும். வெந்துச்சுன்னா நல்லா நைஸாக பொடிசாக ஆகிடும். அது வேக வச்சு காமிக்கிறேன். இது மட்டன் வந்து கொந்தன கறி. இது 1/4 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து வேக வைக்கணும். ஒரு கால் ஹவர் நல்லா வெந்த உடனே பொடிசாக ஆகிடும். அது நம்ம குழி பணியாரத்தில் சுடுறப்போ நல்லா சூப்பராக நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸு இது கூட போட்டு எல்லாம் வந்து எண்ணெயில் போட்டு வதக்குவேன். இப்போ கருவேப்பிலை வச்சுருக்கிறேன், கொத்தமல்லி புதினாவும் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா ஒரு ஒரு கொத்து, ஒரு ஒரு கொத்து புதினா, ஒரு ஒரு கொத்து கொத்தமல்லி அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 50 கிராம் பீன்ஸு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்க. இது ஒரு கேரட், இது ரெண்டுமே. அதுக்கப்புறம் வெங்காயம். இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சீரகம் போட்டு கடலைப்பருப்பு போட்டு தாளிப்பு கொடுக்கணும். இதில் வந்து நான் வந்து பச்சை மிளகாவும் போடல, காஞ்ச மிளகாவும் போடல, வெறும் மிளகாத்தூள் தான் போடுவேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு கரம் மசாலா. இப்போ நம்ம வந்து இந்த கொந்தன கறியில் இப்போ இந்த கொந்தன கறி வந்து இதில் நான் தண்ணி ஊற்றி இது ஒரு காலம் நல்லா அது வந்து வேகணும், நல்லா வேகணும். வெந்ததான் அது நல்லா பொடிசாக ஆகிடும். அதை நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். அதுக்கப்புறம் அது கூட வந்து மிளகாத்தூள், இது மஞ்சத்தூள் போடுறேன். ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் போடுறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு அது கூடயே என்ன பண்ணுறேன், மிளகாய் தூள் போட்டு வேக வைக்கிறேன். அப்போ தான் அது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து குழி பணியாரம் நம்ம சட்டுன்னு போட்டு சட்டுன்னு எடுத்துருவோம், ஒரு 5 நிமிஷத்துலேயே எடுத்துருவோம். ஆனாலும் வந்து காரம்லாம் அதில் நல்லா ஏறாது கறியில். அதனால் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூளை அது போட்டுட்டு அது நல்லா ஒரு 4 ஹவருக்கு அது நல்லா வேகணும். இப்போ வந்து கொஞ்சம் கரம் மசாலாவும் அது கூடயே போட்டுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது கூடயே போட்டுறேன். போட்டுட்டு அது நல்லா வெந்து வரணும்.
கரம் மசாலா வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூனு அது போட்டு வேகட்டும். இதில் சின்ன ஸ்பூன் தான் இது, அரை ஸ்பூன் போட்டுட்டேன். இது வேகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் போட்டு வேக விட்டுறேன். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்துகிட்டு வரேன்ப்பா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது ஒரு ஸ்பூன் போட்டு அதிலே நல்லா வேகட்டும். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன், மஞ்சள் தூள் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கிறேன், அதுக்கப்புறம் கரம் மசாலா போட்டிருக்கேன். அது நல்லா வேகணும். வெந்துட்டோன்னா அதுக்கப்புறம் நான் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்து இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ தாளிப்பு இப்போ கொடுத்துட்றேன். இப்போ கடலைப்பருப்பும் கொஞ்சம் சீரகமும் கொஞ்சம் கடுகும் போட்டு பொரிஞ்ச உடனே நான் இது பொருள் வச்சுருக்கேன்ல, இதெல்லாம் நம்ம தாளிப்பு கொடுத்து வதக்கி எடுத்துப்போம். வதக்கி எடுத்து ஆறினோன்னா இந்த இட்லி மாவில் நம்ம எல்லாமே போட்டுப்போம். அந்த ஸ்டவ்வில் வந்து வேகுது, அப்போ கரெக்டாக இருக்கும். அது வேகட்டும். அது இப்போ சட்டி காஞ்சிடுச்சு, கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ கடாய் காஞ்சிச்சு. இப்போ ஒரு சீரகம் அப்படின்னா சீரகமும் கொஞ்சம் கடுகும் போட்டுடலாம். சீரகம் கடுகு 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 சும்மா ஒரு கால் ஸ்பூனு அது போட்டு நல்லா பொரியணும். இப்போது சீரகம் எடுத்துக்கிறேன். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுடுறேன். கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். கடலைப்பருப்பை போட்டுடுறேன். இப்போ நல்லா பொரியுது. பொரிஞ்ச உடனே சும்மா ஒரு ஒரு இது ஒரு கையில் வந்து எவ்வளோ ஒரு ஒரு 20 கிராம் அந்த மாதிரி இருக்கும். 20 கிராம் கூட இருக்காது, ஒரு 10 கிராம் அந்த மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் கடலைப்பருப்பு இந்த ஃப்ளேவருக்காக. அதை வந்து பச்சை மிளகாவும் போடல, நான் காஞ்ச மிளகாவும் போடல, அது ரெண்டுமே போடல. மிளகாத்தூள் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுறேன். அப்போ அது போட்டால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் ரெண்டுமே பச்சை மிளகா காஞ்ச மிளகா போட்டால் அந்த குழி பணியாரத்துக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. இப்போ நல்லா பொரிஞ்சிச்சுப்பா. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம எல்லாமே போட்டு ஒன்றா வதக்கிடுவோம். தனித்தனியாக வதக்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா அந்த பச்சை வாடை, இந்த பச்சை இது போகணும். அதனால் வந்து இந்த கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், கருவேப்பிலை, புதினாவும் கொத்தமல்லி வச்சுருக்கேன். எல்லாமே போட்டு ஒரே சேமாக நம்ம வதக்கிப்போம். அது ஒரு பச்சை போகணும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. எல்லாமே ஒன்றா போட்டு இது எல்லாமே ஒன்றா போட்டு வதக்குற. எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது இது வதங்குது. இது வதங்கினோன்னு இதில் வந்து மட்டன் வேகுது. மட்டன் வேகுது. அது ஒரு கால் ஹவர் வெந்துட்டோன்னா அது தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எல்லாமே எடுத்து இட்லி மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம குழி பணியாரம் சுடலாம். நான் அதை உங்களுக்கு சுட்டுட்டு அது எப்படின்னு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இதுதான் குழி பணியாரம். நீங்கள் வந்து வெஜிடபிள் இதே இந்த மெத்தட்லேயே காமிப்பேன். இந்த மெத்தட்லேயே நீங்கள் இதை போட்டு கூட நீங்கள் வெறும் வெஜிடபிளாக கூட பண்ணி குழி பணியாரம் செஞ்சு சாப்பிட்லாம். இது எல்லாமே வெஜிடபிள் தான். இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இது கூட வந்து அந்த பச்சை மிளகா அந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கோங்க, அது ஃப்ளேவர் நல்லா இருக்கும். கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கலாம். நான் வந்து மட்டன் போட்டதுனால பெருங்காயம் போடல. நீங்கள் வெஜிடபிள் போட்டு சும்மா சாதம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெருங்காயம் போட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்போ தேவையானது நான் மாவில் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இந்த காய் வதங்கிறதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இந்த காய் வதங்கிறதுலேயே கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஏன்னா மாவில் உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ காயில் வதங்கிறதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ உப்பு போட்டு அந்த இன்னும் கொஞ்சம் தண்ணி விடும். இது காமிக்கலாம். இப்போ உப்பு போட்டோன்னா கொஞ்சம் நல்ல தண்ணி விடும். பாருங்க, அது அந்த இந்த இதில் இருக்கிற தண்ணியே அதில் வெந்துடும். நம்ம வந்து தண்ணி எதனா ஊற்றி வதக்கணும் செய்யணும்லாம் அவசியமே கிடையாது. இது சும்மா வதங்கினா போதும். ஏன்னா திரும்பவும் நம்ம வந்து குழி பணியாரத்தில் வேக விட போகிறோம். இது ஒன்றே ஒன்று தான், நம்ம மட்டனை தான் நல்லா வேக வச்சு வச்சுக்கணும். வேறு ஒன்றும் இல்லை. காய் நிறைய வேகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து நம்ம வெஜிடபிள் வந்து பச்சை பச்சையாக தான் சாப்பிடுவோம். நம்ம அப்படியே கட் பண்ணிவிட்டு கேரட்டு அதெல்லாம் சும்மா ஒரு 5 நிமிஷம் வதங்கினாலே போதும். அது வதங்கிட்டு இருக்கு. இப்போ உப்பு போட்டுட்டேன். இப்போ வேகுது. இப்போ எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு குழி பணியாரம் அது என்னன்னு உங்களுக்கு சுட்டு நான் காமிக்கிறேன்ப்பா. குழி பணியாரத்துக்கு இப்போ மட்டனை நல்லா வேக வச்சு நல்லா வச்சுருக்கேன் பாருங்க. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக பொடிசாக நல்லா வெந்துடுச்சு. ஒரு கால் ஹவர் தான். இதில் எல்லாமே போட்டுட்டேன். மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டுட்டு இதில் நல்லா வேக விட்டுட்டேன். வேக விட்டுட்டு இப்போது தாளிப்பு கொடுத்து வச்சுருக்கேன்ல, இப்போ இதையும் நம்ம என்ன பண்ணலாம், இப்போ மாவில் போட்டு எல்லாமே நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இது நான் போடுறேன், மாவில் போடுறேன், மட்டனை போடுறேன். மட்டன் குந்தின கறி இது நல்லா வேக வச்சு வச்சு இதை நல்லா இது போடுறேன். நல்லா ஆற வச்சு போடணும், சூட்லேயே போடக்கூடாது. நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா இது இப்போ நான் போடுறேன்.
இப்போ போட்டுட்டு இப்போ காயெல்லாம் இப்போது வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ அந்த காயை நல்லா சூடெல்லாம் ஆறிடுச்சு. இந்த காயை நான் அதில் போட்டுறேன். இப்போ போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி உப்பு பார்த்துக்கலாம். உப்பு ஏற்கனவே நம்ம காயில் போட்டு வதக்கியிருக்கிறோம், இந்த காயில் போட்டு வதக்கியிருக்கிறோம். அதனால் வந்து இது மாவுலேயே உப்பு போட்டு வச்சுருக்கிறதுனால நீங்கள் வந்து உப்பு பார்த்துக்குங்க, அது எவ்வளோன்ட்டு தேவைன்ட்டு பார்த்துக்கின்னு அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய உப்பு போட்டுவிட்டோம்னா அதுக்கப்புறம் டேஸ்ட் இதுவாகி போய்டும், ரொம்ப கரைக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் வீட்டில் தான் திட்டுவாங்க, ஏன்னா உப்பு போட்டுகிட்டே இவ்வளோ பிரமாதமாக செஞ்சுட்டு உப்பு போட்டுகிட்டேன்னுவாங்க. அதனால் வந்துட்டு நம்ம கலக்கி இப்போது நம்ம குழி பணியாரம் ரெடி பண்ணிடலாம். எல்லாமே போட்டுட்டாங்க. காய் போட்டுட்டேன், மட்டன் போட்டுட்டேன், உப்பு போட்டுட்டேன். பெருங்காயம் மட்டும் போடக்கூடாது இதில். ஏன்னா நீங்கள் வெஜிடபிளே நீங்கள் பண்ணி போட்டிங்கன்னா நீங்கள் பெருங்காயம் போட்டுக்கலாம். நான் மட்டன் போட்டதுனால உங்களுக்கு வந்து இதில் வந்து பெருங்காயம்லாம் போடக்கூடாது. நானும் அதே மாதிரி பச்சை மிளகா போடல, காஞ்ச மிளகா போடல, மிளகாத்தூள் தான் போட்டிருக்கிறேன். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு இந்த குழி பணியாரத்துக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நான் இப்போ குழி பணியாரம் ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது மாவு கலந்து வச்சுட்டேன். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இட்லி பதத்துலேயே தான் இருக்கணும். ரொம்ப தோசை பதத்தில் இருந்ததுன்னா அது குழி பணியாரத்தில் நல்லா வராது. அது உட்காந்து அப்படியே லட்டு மாதிரி வரும், அந்த மாதிரி வராது. அதனால் தண்ணி நிறைய ஊற்றிட போகிறீங்க. இட்லி மாவில் இதே நம்ம வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனு போட்டு இப்போ நான் கரண்டியில் உங்களுக்கு கலக்கிறதுனால இப்படி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்பூனை போட்டு நம்ம குழி பணியாரத்தில் ஊற்றலாம். அவ்வளோதாங்க. இதுதாங்க மட்டன் குழி பணியாரம். ஈஸியாக சிம்பிளாக சூப்பராக செஞ்சிடலாம், வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போது மட்டன் குழி பணியாரம் ஊற்ற போகிறேன்ப்பா. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு ஒன்று ஊற்றி பார்த்தேன். இப்போ காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து எல்லாமே இப்போது ஊற்றலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மாவை போட்டு நம்ம ஊற்றலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் லேசாக சிம்மில் வச்சு நம்ம திருப்பிக்கலாம். இதுதான் மட்டன் குழி பணியாரம். இது பாருங்கள், ஊற்றுறேன் பாருங்கள். ரொம்பவே ஊற்றினா அதுக்கப்புறம் திருப்புறத்துக்கு கஷ்டமாயிடும். தேவையானது மட்டும் நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். நல்லா வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், இது செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹையில் வைக்க வேணாம் தீயை, கொஞ்சம் மீடியமானதில் வச்சு நம்ம அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் இதை. அப்போ தான் திருப்பத்துக்கு வேகத்துக்கெல்லாம் நல்லா ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் அப்படியே தீஞ்ச மாதிரி வந்துடும்.
இப்போ நல்லா வேகுது பாருங்கள் குழி பணியாரம், மட்டன் குழி பணியாரம். இப்போ நல்லா வெந்துட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாம். அது வீட்டில் வந்து நீங்கள் சூப்பராக செய்யுங்க. இது செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இப்போது திருப்பிடலாம். இப்போ இது ஒன்று ஊற்றின, முதல்ல ஊற்றின வெந்துச்சான்ட்டு இப்போ வந்து நான் திருப்புறேன் அதை. நான் இப்போ நல்லா வெந்திருக்குது. இப்போ எல்லாத்தையும் நம்ம திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் அவ்வளோதான், திருப்பிக்கலாம். ஒரு பக்கம் வெந்துடுச்சு, இன்னொரு பக்கம் நம்ம அப்படியே திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக விடலாம். இதுதான் சூப்பராக எப்படி வருது பாருங்கள். அப்படியே சும்மா செண்டு செண்டா செண்டு செண்டா அப்படி லட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இவ்வளோ தான் பதம். ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றினாலே ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். இப்படிலாம் தண்ணி ஊற்றோன்னா கெட்டியான பதத்தில் வச்சு இதை வேக வைங்க. வேக வச்சுட்டு எடுங்க. இந்த பாருங்கள், இது மாவு இது எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றினா நல்லா இருக்காது. இவ்வளோ தான் பதத்தில் நம்ம வச்சு இந்த மாவு ஊற்றி நம்ம குழி பணியாரத்தை வெந்தோடனே நம்ம எடுக்கணும். வெந்தோடனே நான் எடுத்து உங்களை ஒரு தட்டில் போட்டு காமிக்கிறேன்.